ஆயிஷா செய்திக்காக நான் உங்கள் aananthan. Dinakaran Chennai பதிப்பு இருபத்தி நாலு ஐந்து அன்று வந்த செய்தி. அரசு பள்ளிகளில் காலி இடங்களில் நிரந்தர ஆசிரியர்கள் பணியமர்த்த வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அறிக்கை விட்டிருக்காங்க. இவர் தொடர்ந்து இதை வலியுறுத்திட்டு வராரு. என்ன வலியுறுத்துறாருன்னா, கிட்டத்தட்ட மூன்று விஷயங்களை தெளிவாக வலியுறுத்துறாரு. அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் தற்காலிக அடிப்படையில் நியமிப்பது அனைத்து வகையிலும் கேடானதாகும். முதலில் தற்காலிக அடிப்படையில் நியமிக்கப்படும் ஆசிரியர்களில் இளநிலை ஆசிரியர்கள் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய், பட்டதாரி ஆசிரியருக்கு பத்தாயிரம் ரூபாய், ப முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் என்ற அளவில் மிக குறைந்த ஊதியமே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது தற்காலிக ஆசிரியரின் உழைப்பை சுரண்டும் செயலாகும். அடுத்ததாக முதல்ல கிளியராக கொடுத்துருக்காரு, தற்காலிக ஆசிரியர்களோட உழைப்பை சுரண்டும் செயலாகும்னுறார். கம்மியான சேலரி கொடுத்து அதிகமாக வேலை வாங்குறீங்க. அடுத்ததாக தற்காலிக ஆசிரியர்கள் நியமிப்பது சமூக நீதிக்கும் பெரும் தீங்கும் ஏற்படுத்தும். தற்காலிக ஆசிரியர்கள் பள்ளிகள் அளவில் அந்தந்த மேலாண்மை குழுவால் நியமிக்கப்படுவதால் அது இடஒதுக்கீடு கடைபிடிக்கப்பட வாய்ப்பில்லை. சிறப்பு, ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. மூன்றாவதாக தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவோர் மீது எவ்வித பொறுப்பு உடைமைகளையும் சுமத்த முடியாது. அதனால் ஆசிரியர் பள்ளிகளில் அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்குவதை அரசால் உறுதி செய்ய முடியாது. இந்த மூன்று சிக்கல்களுக்கும் ஒரே தீர்வு அரசு பள்ளிகளில் நிரந்தர ஆசிரியர் நியமிப்பது மட்டுமே. இதனை கருத்தில் கொண்டு அனைத்து பள்ளிகளும் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தர ஆசிரியர் கொண்டு நிரப்ப வேண்டும் என தமிழக அரசு நடவடிக்கை வேண்டும் என்று அறிக்கை விட்டிருக்கார். ரொம்ப சிறப்பாக தான் சொல்லியிருக்கார் இல்லைங்களா? குறைந்த சேலரி வச்சு அதிகமாக சம்பளம் வாங்காதீங்க. அதே மாதிரி மேலாண்மை குழு வழியாக பார்க்கும் பொழுது இடஒதுக்கீடு இல்லாமல் வே ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும் அதிக வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி ஆயிடுது என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தற்காலிக ஆசிரியர்கள் மீது எந்த விதமான பொறுப்பையும் சுமத்த முடியாது. அப்போ ரிசல்ட்டு குறைவானாலும் கல்வியின் தரம் பாதிக்கப்பட்டாலும் எந்த இதுவும் சுமற்ற முடியாது, தற்காலிகம் தானே அப்படின்னு தட்டி கழிக்க வாய்ப்பு இருக்குன்றதை ராமதாஸ் ஐயர் சொல்லியிருக்கார். இது போன்ற செய்திகள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்க Aayesha news twenty four seven channel subscribe பண்ணிக்கோங்க. இது ஆயிஷாவின் அச்சம் தவிர. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திக்கிறேன்.